அனாவசியம் பேசிட்டு என்ன பேசி முட்டா பையன் யார் பேசுற முட்டா பையன் ஏண்டா ராஸ்கல்.
ஆண்டிப்பட்டியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் துவக்க விழா நிகழ்ச்சி மேடையிலேயே நேருக்கு நேர் சண்டையிட்டுக் கொண்ட தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன். வரவேற்பு பேனரில் சட்டமன்ற உறுப்பினரின் படம் மட்டும் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய படம் வைக்காத ஆத்திரத்தில் தங்க தமிழ்ச்செல்வன் கோபமடைந்து பேச, பதிலுக்கு நலத்திட்ட உதவிகளை நான் தான் வழங்குவேன் என்று நலத்திட்ட உதவி அட்டையை தங்க தமிழ்ச்செல்வனின் கையில் கொடுக்காமல் பிடுங்கியதால் இருவருக்கும் இடையே தேனி மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் மேடையிலேயே கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது. விழா மேடையில் பரபரப்பு ஏற்பட்டதால் துவக்க விழா நிகழ்ச்சி விரைவில் முடிக்கப்பட்டு முகாம் மட்டுமே நடைபெறுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இன்று தமிழகம் முழுவதும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தொடக்க விழா மாவட்டந்தோறும் ஒரு இடத்தில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சி காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் தொடங்கி வைத்த நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே சங்கம்பட்டியில் உள்ள தனியார் மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி துவக்கப்பட்டு முகாம் நடைபெற்றது. முகாமின் வரவேற்பு பேனரில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் படம் மட்டுமே இருந்ததை பார்த்து கோபத்தை மேடைக்கு வந்த தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் தேனி நாடாளுமன்ற உறுப்பினரின் படம் வரவேற்பு பேனரில் எதற்கு இல்லை என்று மாவட்ட ஆட்சியரிடம் கேள்வி எழுப்பியதோடு மேடையிலேயே சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜனை திட்டினார். தொடர்ந்து கோபத்தில் அமர்ந்திருந்த ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் போது நான் தான் வழங்குவேன் என்று நலத்திட்ட உதவி வழங்கும் அட்டையை நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வனின் கையில் கொடுக்காமல் பிடுங்கியதோடு தன்னை முட்டாள் என்று திட்டுவதாக கூறி தங்க தமிழ்ச்செல்வனிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பதிலுக்கு அவரும் கடும் வாக்குவாதம் செய்ய மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் மேடையிலேயே பரபரப்பு ஏற்பட்டது. இருவரும் சண்டையிட்டுக் கொள்ளும் சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து துவக்க விழா நிகழ்ச்சி முழுமையாக நடைபெறாமல் பாதியிலேயே துவக்க விழா முடிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கட்சியினர், அதிகாரிகள் புறப்பட்டு சென்றனர். முகாம் மட்டுமே நடைபெற்றது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
मेरी नई फिल्म आई है सितारे ज़मीं पर, और मुझे बहुत सालों से ये चिंता है कि जो हम लोग फिल्में बनाते हैं, क्योंकि हमारे थिएटर कम है ना, भारत बहुत विशाल देश है, तो थिएटर बड़े बड़े शहरों में ज़्यादा है, छोटे छोटे गांव में शहरों में थिएटर अपने पास है नहीं। तो गांव-गांव तक अपने को पहुंचना चाहिए और छोटे शहरों में भी पहुंचना चाहिए, घर घर तक पहुंचना चाहिए, ऐसा मेरा सोचना था। तो इसलिए मैंने सोचा कि हम लोग थिएटर में तो लगाते हैं, अभी थिएटर में हमारा अच्छा धंधा हुआ, तो सब लोग को बहुत पसंद आई सितारे ज़मीं पर, बहुत हिट गई, लेकिन हर आदमी थिएटर तक पहुंच नहीं पाता क्योंकि थिएटर है ही नहीं नज़दीक, और उसका कॉस्ट भी कभी-कभी बहुत ज़्यादा हो जाता है।